வணக்கம் பக்தி அன்பர்களே, இன்று நாம் சிவலிங்க வழிபாடு எப்படி செய்ய வேண்டும் பற்றிய பக்தி பயணம் போக போறோம். சிவலிங்க வழிபாடு என்பது முற்றிலும் புனிதமானதும் ஆன்மீக சக்தியை பெற உதவும் வழிபாடு. காலையில் எழுந்து பற்களை துலக்கி தூய்மையாக குளித்து சுத்தமான ஆடையை அணிய வேண்டும். மனதில் தூய்மையான எண்ணம் மட்டுமே இருக்க வேண்டும். கோவிலில் நுழையும் போது சிவசிவ என்று கூறிக்கொண்டு செல்லலாம். சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்யலாம். அபிஷேக பொருட்கள் வாங்கி தரலாம். பூஜை செய்யும் ஐயரிடம் பால், தைலம், சந்தனம், பன்னீர், இளநீர் போன்றவற்றை வாங்கி கொடுக்கலாம். அப்படி இல்லை என்றால் உங்களால் எவ்வளவு முடியுமோ அந்த அளவு வாங்கி தரலாம். தூய்மை மனதோடு உங்களால் எவ்வளவு முடியுமோ வாங்கி தாங்க, சிவபெருமான் ஏத்துப்பாரு. சிவ மந்திரத்தை 108 முறை அல்லது 11 முறை சொல்லலாம். தீபம் ஏற்றி நிவேதனம் செய்து சிவபெருமானை வழிபடலாம். சிவலிங்க வழிபாட்டோட பலன்கள் என்னென்ன என்பதை பார்ப்போம். மன நிம்மதி கிடைக்கும், குடும்பம் நன்மை பெறும், ஏதாவது தோஷம் இருந்தால் தோஷம் நீங்கும், இறைவன் மீது அதிக பக்தி ஏற்படும், வீட்டில் கெட்ட சக்தி இருந்தா கெட்ட சக்தி போயிடும், முக்கியமாக முக்தியை பெறலாம். இப்போது சிவலிங்க வழிபாடு செய்து பலன் பெற்றவர்கள் பற்றி பார்ப்போம். இலங்கையின் அரசரான ராவணன். ராமாயணத்தில் ராவணன் பல கொடுமைகளை செய்வார். ஆனால் இவர் சிவபக்தர். ராவணன் எந்த அளவு சிவன் பக்தன் தெரியுமா? தன்னோட தலையை ஒவ்வொரு முறையும் வெட்டுவான். சிவபெருமானை நினைத்து கொண்டு தவம் செய்தான். சிவபெருமான் காட்சி தரவில்லை என்று தன்னுடைய 10 தலைகளில் ஒவ்வொரு தலையாக வெட்டி கொண்டு வந்தான். சிவபெருமான் ராவணனின் பக்தியை மெச்சி ராவணனின் வெட்டப்பட்ட தலையை மீண்டும் தந்தார். சந்திர பகவான் 27 நட்சத்திர பெண்களோடு திருமணம் செய்தார். ஆம், சந்திர பகவானுக்கு 27 மனைவிகள். 27 மனைவிகளில் ரோகிணியை மட்டுமே அதிகமாக நேசித்தார். இதனால் மற்ற 26 மனைவிகள் தங்களோட தந்தையிடம் புகார் அளித்தனர். தட்சன் சந்திர பகவானுக்கு சாபம் கொடுத்தார். அந்த சாபம் என்னவென்றால், சந்திர பகவான் உடனே சிவபெருமானிடம் சரணடைந்தார். சிவபெருமான் சந்திர பகவான் சாபத்திற்கு விமோச்சனம் அளித்தார். இதன் காரணமாகவே வளர்பிறை தேய்பிறை தோன்றுகிறது. பகவான் பரசுராமர் தன்னோட தந்தையை இழந்ததற்காக அதற்கு காரணமானவர்களை பழிவாங்கினார். அந்த தவறை உணர்ந்து பாப விமோசனம் பெற சிவபெருமானை வழிபட்டார்.
பரசுராமர் ராமேஸ்வரத்திற்கு shivalingam கொண்டு வந்து இங்கு வழிபாடு செய்பவர்களுக்கு பாப நிவர்த்தி ஏற்பட வேண்டும் என்று சிவபெருமானிடம் வேண்டினார். இது போன்ற ஆன்மீக கதையை கேட்க bakthi Aishwariyam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.